அனைவருக்கும் வணக்கம். This video sponsored by buymote e-shopping application. இந்த buymote e-shopping application ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் வர்த்தகமாகும். இந்த ஆன்லைன் ஷாப்பிங் மூலமாக நம் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இந்த buymote e-shopping application மூலம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த buymote e-shopping application மூலமாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுக்கும் கேஷ்பேக்கும் ரிவார்ட் பாயிண்ட்டும் தராங்க. அந்த கேஷ்பேக்கை ரிவார்ட் பாயிண்ட்டும் வச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் பர்ச்சேஸும் செய்து கொள்ளலாம். அப்போ வந்து ஈஸியாக நம்ம சர்ச் பண்ணி வாங்கக்கூடிய அளவுக்கு இவங்க ஃப்ரெண்ட்லி யூஸராக இருக்காங்க. இப்போவே நீங்கள் இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஆன்லைன் ஷாப்பிங்லேயே ஒரு பெஸ்ட் ஷாப்பிங் ஆப்னா அது இந்த buymote e shopping app தாங்க. நன்றி, வணக்கம்.
பூஜை அறைன்னா என்ன? முதல்ல எனக்கு அதை முதல்ல தெளிவு பண்ணுங்க, அப்புறமா மற்ற கதையை பேசலாம். பூஜை அறைன்னு சொல்றீங்களா அப்படின்னா என்ன? டெய்லி பூஜை பண்ற சாமி படங்க. படுக்கறை பூஜை அறையா இல்லையா? படுக்கை அறை இது இல்ல, பெட்ரூம், அது பூஜை அறையா இல்லையா? பாட்டு எழுதுறேன், பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது பூத்தது யாரத பார்த்தது. பூவெல்லாம் போடுறாங்களா இல்லையா? பெட்ல போட்டாங்களா? பூவெல்லாம் போட்டுக்கிறீங்களா இல்லையா? அது பூஜை அறையா இல்லையா? இப்ப சொல்லுங்க கரெக்டா, பூஜை அறை என்ன இது சொல்லுங்க. நீங்க தான் பூஜை அறை வச்சுக்கிறீங்க. நான் எங்க வேணா பஜனை பண்ணுவேன், எனக்கு எல்லா இடத்துலயும் பூஜை பண்ணுவேன். எங்க இடத்துல பூஜை பண்ணலாம், எங்க வேணா பூஜை பண்ணலாம். என்ன பூஜை பண்றதுக்கு ஒரு தனியா ஒரு இடம் வேணுமா என்ன? எனக்கு தேவையில்லை. நான் தான் சூன்யன் ரெண்டு பேர் பொம்மை எனக்கு இருக்கு. நீங்க தான் பொம்மையை சொன்னீங்க. பூஜை அறையை எப்படி கட்டுறீங்க? உட்கார முடியா? நிக்க முடியும்? அப்படி இருக்கிறதுல ஒன்கிருச்சின்னு உள்ள போய் அப்படியே பெல்லு மட்டும் அடிச்சுட்டு வந்துருவீங்க, அப்படித்தானே? பூஜை அறைன்னு சொல்லியிருப்பீங்க, ஊரை முட்டை எண்ணெயெல்லாம் வச்சிருப்பீங்க. உதவாத என்ன ஊர் பூஜை அறை போய் பாத்தீங்களா இல்லையா? சுத்தி சுத்தி பல இத்து போயிருக்கும் சிலதெல்லாம். பழைய எங்க தாத்தா காலத்துல இருந்து போட்டாலாம் மாக்கி வச்சிருப்பீங்க. எப்போ குழந்தை வந்து வரைஞ்சிட்டு இருக்கான் இது கணபதியை, அதை தூக்கி மாட்டி வச்சுட்டு இருப்பீங்க. இப்ப என்னென்ன கேக்குறீங்க? சத்தவங்களை கூட சேர்த்து வைக்கலாமான்னு கேக்குறீங்க. முன்னாடி இருக்கிறவங்களா உயிரா இருக்கிறவங்களா? இப்ப கணபதி உயிரா இருக்கிறாரு, சிவன் உயிரா இருக்கிறாரு, பார்வதி உயிரா இருக்கிறாங்க. சொல்லி அட்ரஸ் சொல்லியா போய் பார்த்துட்டு வரலாம். இப்ப செத்தவங்க வைக்கலாமா? அவங்களாம் யாருன்னு கேக்குறவங்களா யாரு? ராமர் யாரு? உயிரக்கிறாரா? வாழ்ந்துருந்தாருன்னா ஒருத்தர் வாழ்ந்துக்கிறாரு, விசேஷமா இருந்துக்கிறாரு, அப்படித்தானே? அப்படியே வெளியே எங்கன்னா மேல எங்கன்னா போயிறாரா? அவர் மேல போனோம்னா எங்க தாத்தா போய் தானே இருப்பாரு. வைக்கலாமா வைக்கூடாது? நீங்க சொல்லுங்க, வைக்கலாமா வைக்கூடாதா? ஏன்?
இறந்தவங்களோட படம் வந்து தனியா வைக்கிறது நல்லதுன்னு.
இப்போ அவங்க எல்லாம் யாருன்னு கேட்டேன். அவங்கெல்லாம் யாருங்கய்யா?
இறைவனடி சிறப்பு.
அப்ப நாங்க தாத்தாண்ணா சாத்தான் அடி சேர்ந்தாரா? அவனுக்கு ஒரு அடி கிடைச்சா எனக்கு ஒரு அடி கிடைக்காதா?
இல்லைங்க, கரெக்டா அந்த படத்தை
கரெக்டா நான் கேட்கறது போய் சொல்லுங்க. கரெக்டா சொல்லு.
கன்ஃபியூஷனா இருக்கு. ஏன்னா பூஜை அறையில் மாட்டி
எனக்கு கன்ஃபியூஷனே கிடையாது, நான் ரொம்ப தெளிவாகிறேன். பூஜை சாமி போட்டோல இருக்கிறதெல்லாம் செத்துச்சா இருக்குதா? அது ஒரு நினைவு சின்னம்னா இவங்களும் தானே நினைவு சின்னம். அது ஏதோ குறியீடுன்னா இவங்களும் தானே ஒரு குறியீடு. இப்போ ஒரு கணபதினா ஒரு குறியீடு, 5 கரத்தோட இருக்கிறான், 5 புலன்கள் 5 பூதங்கள் இருக்குது, அதனால கணபதியை நான் வச்சுக்கிறேன்னு சொன்னா எங்க தாத்தா தான் இந்த வீடை கட்டினார், அவர் போட்டோ வைக்கக்கூடாதா? நானு என்னை உருவாக்குறதுக்கு எங்க தாத்தா எங்க பாட்டி என்னென்ன பண்ணாரோ இல்ல, எவ்வளவு நாத்தத்துக்கு டம் கட்டின்னு அந்த கேள்வி என்ன? எப்ப பார்த்தாலும் எங்க தாத்தாவே எங்க பாட்டி வந்து மூக்கா மூக்கான்னு கூடுவாங்களாமா. இதெல்லாம் போராடி எல்லாம் கல்யாணம் பண்ணி எங்க 3 5 8 பிள்ளைய பெத்துக்கிறாங்க எங்க பாட்டி. அங்கிருந்து வந்துக்கிறேன். இப்ப எங்க தாத்தா போட்டோ வச்சுக்கோ ஆனாவா, இவர் தான் என் புள்ளி சொல்லுவேன், இவர் தான் முனுசாமி எங்க தாத்தான். இவங்கெல்லாம் ஏன்னா எங்க அப்பா பார்த்தாரு, வாழ்ந்தாரு, போனாரு. அவங்கெல்லாம் எங்கன்னா பார்த்துமா? பூஜை அறையில பெரும்பாலும் என்ன பண்ண செத்தவங்க போட்டவே வச்சுன்னு கும்பிடுங்கன்றான். நான் என்னத்துக்கு பிரச்சனை? உயிர் எழுதி கொடுத்துறாங்களா இல்லையா? சொத்து எழுதி கொடுத்துறாங்களா இல்லையா? டாக்குமெண்ட் எழுதி பேப்பர்ல வச்சுக்கிறீங்க, ஆமா நான் போட்டோ வச்சேன் என்ன? நல்ல வேலை இப்போ ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல என்ன பண்றாங்க, போட்டோவையா போட்டு பிரிண்ட்டும் போட்டு வச்சிடுறானுங்க. நல்ல வேலை. பூஜை அறைன்னா முதல்ல புரிஞ்சு வச்சுங்க, கொண்டாடுற இடம்னு அர்த்தம். பூஜை அறைன்னா என்ன? கொண்டாடுற இடம், மகிழ்ச்சியா இருக்கிற இடம், உற்சாகமா இருக்கிற இடம். உங்களுக்கு அதுவே புரியலையே. நான் பெட்ரூம் சொன்ன உடனே உங்களுக்கு அங்கேயும் நின்று இருக்கும், இதால எவ்வளவு அசிங்கமா பேசுறான்ட்டு. இப்படி கிடையாது. கொண்டாடுறதுக்கு ஒரு இடம், எல்லாத்தையும் மறந்து கொண்டாடுறதுக்கு. நேத்துக்கு பெட்ரூம்ல நீ கொண்டாட்டம் பண்ண முடியாது. வேலை செய்யாம போச்சுன்னா அவ்வளவுதான் உன் கதை. துப்பாக்கி கையில் எடுத்து 2 தோட்டாவும் பையில் எடுத்து கொக்கு சூட போகும் வழிதான், அது தப்பி இங்கு ஓடும் வழிதான், என்ன சுட்டது என்ன கண்ணு, அவ்வளவுதான். எத்தனையோ மேடையில என்னென்னமோ சுட்டு புட்ட, உன்னை மட்டும் சுட்டு போட விட்டு விட்டேன். படுக்கையில எப்படி இருக்கான்? அது மாதிரி 2 பேரும் ஒருத்தர் மூச்சு நிற்பாங்க, மோசமா இருக்கும். எந்த பிரச்சனையும் கிடையாது. போய் ஒரே மகிழ்ச்சியா மட்டும்தான் இருப்பேன்ற ஒரு இடம் இது. அப்ப பூஜை அறை எப்படி கட்டினா? நல்லா டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு இடம் கட்டணும். புரிஞ்சுச்சா என்ன சொல்றேன்ட்டு? இப்ப அங்க எந்த போட்டோ வச்சுக்கலாம்? யாரெல்லாம் சந்தோஷமா இருந்தாங்களோ ஒரு தாத்தாவை தனியா வச்சுக்கூடாது, ஆயாவும் தாத்தாவும் கிஸ் குடுக்குற மாதிரி போட்டோ ஓட்டணும். உனக்கு புரியவே மாட்டேங்குது. அந்த முருகன் எவ்வளவு மயில் மேல உட்காந்துக்கிறாரு, இந்த பக்கம் ஒரு பொம்பளை இந்த பக்கம் ஒரு பொம்பளை உட்கார வச்சுக்கிறான். எங்க வீட்டுல அந்த போட்டோ ரொம்ப காலமா இருந்தது. மயில் மேல முருகர் உட்கார்ந்து இருப்பாரு, இந்த பக்கம் ஒரு பொம்பளை இந்த பக்கம் ஒரு பொம்பளை வச்சு நிற்பாங்க. என் பொண்டாட்டி வந்து அதெல்லாம் எடுத்துட்டா. ஏன்னா முருகரை பொடியாது அவருக்கு. 2 பொண்டாட்டி. ஆமா, சரி, அப்ப ஐயப்பனை வச்சுக்கலாமான்னா அதுவும் பிடிக்காதுன்றா. ஏன்னா ஒண்ணுத்துக்கு உதவாத போயிடுவேன்ட்டு. என்ன செய்யலாம்? அதெல்லாம் கிடையாது. எந்த போட்டோ வைக்கிறதெல்லாம் தப்பு கிடையாது, உங்க இஷ்டம், கொண்டாட்டமா இருங்க, அவ்வளவுதான். அம்மா இதெல்லாம் ரொம்ப ரூல்ஸ் ரெகுலேஷன் எல்லாம் பார்த்து நிற்காதீங்க.